இன்றைய தினம் எழுதுமட்டுவாழ் பிரதேசத்தில் மக்களின் முறைப்பாட்டுக்கு ஏற்ப இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கோம். இது 2 நாளுக்கு முதல் நமக்கு அறியப்பட்டது. இன்றைய தினம் அந்த களத்தை வந்து விஜயம் செய்து பார்த்திருக்கிறோம். இதே பிரச்சனை இதே இடத்தில் மட்டுமில்லை, பல இடங்களில் சாவகச்சேரியில் சென்று பார்த்திருக்கிறோம். இதே மாதிரி சாவகச்சேரியை பொறுத்த வரைக்கும் எழுதுமட்டுவாழ் தென்மராட்சியை பொறுத்தவரைக்கும் கனிய வளங்கள் சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. கனிய வளத்தாலும் இதுக்கான அதிகாரங்கள் சில இடங்களில் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கனிய வளத்தால் 2 அடிக்கு மேல் அகல முடியாது. அவ்வாறான இடங்களில் அந்த அனுமதியையும் பெற்றுக்கொண்டு ஆழமாகவும் தென்மராட்சியில் பல இடங்களில் அகழ்ந்திருக்கிறார்கள். அதுக்கு வெகு விரைவில் எமது அரசாங்கம் பூரணமான ஒரு மக்களுக்கான விரோதமில்லாத செயற்பாட்டை ஏற்படுத்துவதற்கு தீர்மானித்திருக்கிறோம். இன்று அரச கட்டமைப்பொன்று மாறியிருக்கிறது இலங்கையில். ஆனால் அரசியல் கட்டமைப்பு ஒன்று மாறியிருக்கிறது. ஆனால் அரச கட்டமைப்பு பழைய இயந்திரத்தின்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதை மாற்றியமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எதிர்வரும் காலத்தில் மக்கள் நேயமுள்ள அரசாங்கங்கள் என்ற ரீதியில் இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு எதிராக கடுமையான தண்டனை எடுப்போம் என்பதும், அதே நேரம் இந்த பாதை என்பது வீதியோரமாக இருக்கும் பாதையில் மண்ணை அள்ளி எடுக்கும் நிலைக்கு இந்த இடம் சென்றிருக்கிறது. எதிர்வரும் காலத்தில் இதற்கான நடவடிக்கை எடுப்பதற்காக இன்றைய கலைஞரும் போலீசாருடன் கலந்தாலோசிக்கிறேன், டிஎஸோடையும் கூப்பிட்டு கதைத்து இதற்கான நடவடிக்கை எதிர்வரும் காலத்தில் கடுமையான தண்டனை எதிர்க்க இதற்கான ஒரு விசாரணையை ஆரம்பிப்பதற்கும் போலீசாருக்கும் இது. அதே நேரம் எதிர்வரும் காலத்தில் ஏதாவது போலீசாருக்கும் எம்மாலான ஒத்துழைப்பை பெற்றுக் கொடுப்பதற்கும், ஏனால் இதுக்கு அருகில் இராணுவ முகாமும் உண்டுள்ளது. இதற்கான நடவடிக்கையினை ஒரு என்னென்னா, இது மக்கள் குடியிருப்பு இல்லாத பிரதேசம், வயல் சார்ந்த பிரதேசம். அதனால் மக்கள் இல்லாத டைமில் இரவுகளில் இவ்வாறான கடத்தல் நடைபெறுகிறது. இதற்காக இனி எதிர்வரும் காலத்தில் எங்கள் சாவகச்சேரி போலீசாருக்கும் அழுத்தங்களையும் ஒரு மக்களினோட அழுத்தத்தை வழங்கி இவ்வாறான நடவடிக்கைக்கு முற்றுப்புள்ளி வைப்போம். ஏனென்றால் மண் மாபியாவென்றது இங்கே பாரிய அளவில் ஒரு துன்புறுத்தலை ஏற்படுத்துகிறது. இங்கே மட்டுமில்லை, கிளிநொச்சி பிரதேசத்திலும் அதே இருக்கிறது. பல மக்கள் முறைப்பாடு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரச கட்டமைப்பு ஒன்று மாறியிருக்கிறது. அரசியல்வாதிகள் மாறியிருக்கிறார்கள். ஆனால் இதே அரச கட்டமைப்பில் இயங்கும் சில நடவடிக்கைகள் நடந்து கொண்டு வண்ணமே இருக்கிறது எமது ஆட்சியிலும். அதை எதிர்வரும் காலத்தில் முற்றாக இடைநிறுத்துவதற்கு எம்மாலை என்ற உதவிகளை பெற்றுக் கொடுத்து மக்களுக்கு கொடுப்போம் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன்.
இந்த மாதிரி எங்களுக்கு தெரியும். நாங்கள் நன்றி கதைக்க பழகினோம்.
இல்ல என்ன சொல்லுங்க பாப்போம், அவாவும் மாறி கரைக்கிறா இவரும் இல்ல
இல்ல அவ என்ன கதைச்சோ இப்ப பிள்ளைய உங்களுக்கு எதிராக நாங்க நடவடிக்கை செய்வோம் வேணுமெண்டா.
சார். என்ன சொல்லுங்க பாப்போம்,
இங்க வந்து நீங்க வரிய போட்டுட்டு வந்து எங்களோட இப்ப நாங்கெல்லாம் இதுக்கு காரணமானாக்கள் மாதிரி நீங்கள் கதைக்க வேண்டாம் தயவு செய்து.
இப்ப என்ன ஜிஎஸ், இப்ப என்ன பிள்ளையா கதைச்சது?
சொல்றா கேளுங்க. இப்ப என்ன சொல்லுங்க பாப்போம், அவ
உள்ள பிரச்சனைய சொன்னது.
இல்ல இவர் வந்து வந்தையில இருந்து நான் பார்த்துக்கொண்டா இருக்கிறோம்.
இல்ல இல்ல, என்ன பிள்ளையா கதைச்சேன்னு தான் கேக்குறேன் நான்.
இதை நாங்கெல்லாம் மண்ணை ஏத்தி போட்டு இதை வந்து நிக்கிற மாதிரி உள்ளதான் நாங்கள்
உள்ளதை சொன்னாலும் அதுவும் பிரச்சனை உங்களுக்கு.
சார் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க. இப்ப என்ன சொல்லுங்க பாப்போம், இல்ல
ஓ முதல் மரியாதையா கதைக்க பழகுங்க. நாங்கள் உங்களுக்கு அடிமையாக மட்டும்தான் வேலை செய்கிறோன்னு நாங்க இல்ல, நாங்கள் செய்கிற வேலை உங்களுக்கு தெரியும் என்னென்ன நாங்க செய்கிறோம்.
அப்படி இல்லையம்மா. இப்ப என்ன பிரச்சனை என்றால் இப்ப இது இன்றைக்கு நேற்று நடந்த பிரச்சனை இல்லை. இப்ப 7-8 வருஷமா நடக்கிற பிரச்சனையை நாங்களும் சொல்லி கதைச்சு போனோம். அந்த ஆதங்கத்துலதான் கதைக்கிறோமே ஒழிய மற்றபடி உங்களுக்கு இதண்டு சொல்லி நாங்கள் கதைக்க இல்லை.
எங்களுக்கு இப்படி நிறைய எல்லா இடம் அள்ளுப்படுறான், எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம் நாங்க, அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
விட்டத்துல கிடக்குது.
இல்ல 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 கிடந்து குத்தி கிடந்த குத்தி குத்தி.
ஒவ்வொரு நாளும் விட விட ஒவ்வொரு நாளும் ஏத்தி
இது 3 நாள் தான் இந்த அளவு நடக்கும்.
எப்படி பாதுகாப்பு?
ஆமியே போடுங்க, ஆமியே போடுங்க.
போலீஸ் வாரன்னு சொல்லி
நம்பர் இருக்கா இல்ல உங்ககிட்ட?
60 அடி பாதை.
இது 30 அடி.
60 அடி பாதை இது. இந்த விலை வித்தால் விவரம் தான் இந்த காணியை வித்தவர். விவரம் காணி சுருங்கிக்குதான் பாதையை விட்டு தான் ரெண்டுலேயும் 60 அடி பாதை கொண்டு
சுத்தமா மேலே இருந்து அங்க தொங்கல் மட்டும் 3 ஏக்கர்
இப்படியே நீளமாக கிடக்கு. 3 ஏக்கர் காணியை பாதை கண்டு விட்டவர்.
3 ஏக்கர் சுத்தமா வெறும் இந்த பாதை. நம்ம வேலி ஓட அங்கால போட்டு இந்த அழகேக்க கூட வந்து தான் திருப்பி அங்கால போட்டேன்.
இந்த காணி உங்க
இது நம்பித்தவன்
வித்தவின
நாங்க இல்ல எங்களை பிரதேசத்துல கூட தென்மராட்சி கிழக்கு பிரதேசத்துல இஞ்சான் கூட. அது இப்போ ஒரு குளத்தை தரவை ஆக்கிட்டாங்க.
இல்லாமல்
குளத்தை வந்து வெட்டி ஆக்கிட்டாங்க. வயல்வெளி ஒரு குளத்தை குளம் கட்டு கிடக்கு குளங்கள் இப்ப கட்டொன்னும் கிடையாது. நீள விட்ட தாழ்வமான இடம். ஒரு 3 டிப்பரை பார்க்கிறா தெரியாது, அந்த அளவுக்கு ஆக்கிட்டாங்க. அதை விட வயல்வெளி ஒரு வயல்வெளி நீர்வில் வழி கண்டா வயல்வெளி, அந்த வயல்வெளி கிளாரியா வயல் செய்த வயலும்
இரவு ஒரு 11 மணிக்கு தொடங்கி தான்
முடியும்.
அதான் நிக்கிறேன். நீங்க 4:30 வாரன்னு காண இல்லை. இல்ல ஒரு போலீஸ்.
நாங்கள் முடிக்க வரைக்கும்
ஒன்றும் முடியாது.
ஒரு போலீஸ் பாதுகாப்பு போடுறோம். இவ முந்தி எப்படி இருந்ததோ அதே மாதிரி அதுக்காக அவங்கள்ட்ட சொல்லி சொன்னாங்க. யார் முப்படையிட்டு அவங்கள்ட்ட சொன்னாங்க அது தாங்கள் ஒரு ஆளை போடுறோம். அதே மாதிரி எங்களோட அந்த சந்தி இருக்கல்லோ, சந்திலையும் தாங்களும் போடுறோம், அவையிலையும் ஒரு ஆளை கொண்டு வந்து போட்டால் ஓகே அந்த மாதிரி சொன்னாங்க. நான் போய் காய்ச்சல்
இதுக்கு இருக்கு.
அப்புறம் என்ன நீங்கள் அதுக்கு அந்த விஷயத்தை செய்யுங்க. அவனுக்கு அந்த பவரை கொடுங்க.
இருக்கிறாங்கள வெளியில வந்தாங்கன்னு சொன்னா தாங்களும் பண்ணுமெண்டா ஒரு ஆளை விடுறோம். அதே மாதிரி இங்கேயும் ஒரு ஆளை விடுறோம். அந்த பாதுகாப்பு போட்டோம்டா சரி.
அவங்களும் அந்த மறைக்கிறாங்க இல்லையா?
அவனுக்கு பவர் இல்ல. அந்த பவரை போலீஸ்
போலீஸையும் விடுறோம்னு சொல்லி ஆமியையும் விட்டு
நாங்க ஆமிட்ட போய் சொல்ல போலீஸ் தான் டியூட்டி, போலீஸ் தான் செய்யணும். முன்னால போகுது, முன்னால ஆமிக்கு முன்னால போகுது.
எம்பி மேல இல்ல மினிஸ்டர் யாருன்னா கதைச்சா ஆமிங்க.
அது காய்ச்சோ.
என்ன சொல்லுங்க, இப்ப எங்கட இடங்கள்ல எல்லாம் மண் போகுதுன்னு சொல்லி போன் அடிச்சு அவங்களுக்கு சொல்லி அவங்க என்ன செய்யறாங்கன்னா உடனே நம்பரை ஏத்தி கொண்டு போறவனுக்கு இல்ல
எத்தனை இந்த மண் அவனுக்கு கொடுக்குறாங்க.
இல்ல இல்ல என்ன சொல்லுங்க
அப்படி சொல்ல பிரச்சனை.
இந்த நம்பர்ல தான் வந்த
இந்த நம்பர்ல தான் வந்து.
இல்ல இப்ப போலீஸ் சொல்ற இதை எப்படி என்று சொன்னா அவன் 5 சந்தியிலையும் தண்டி ஆகல போட்டிருக்கிறான். அப்ப தாங்கள் ஜீப்படுத்து வெளிக்கிட இங்க நியூஸ் போடுமா வாரான் அவன் போயிடுவான்.
இங்க அவரு ஜனம் கொடுக்குற நியூஸ் போலீஸ் தான் கொடுக்குறாங்க.
போலீஸ் தான்
போலீஸ் தான்
கொடுக்குறாங்க. தெரியும்
இது தெரியும் தானே.
என்ன என்ன இடத்துல மொபைலுக்கு எந்த போலீஸ் வலிக்கிட்டதோ
என்ன சொல்லுங்க. அப்ப போலீஸை நம்பிடாது, நம்பிடாது. இதுக்கு அவன் வெளிப்படையா அரச கட்டமைப்பு மாறி
நீங்க தான் சொன்னீங்க கதையுங்கோ. இந்த இவர் நான் வந்து கேட்டா பேசி கொண்டிருக்கிறார். இப்ப இதுல அதான் நான் சொன்னேன்னா இதுல நாங்கள்
இல்ல இவகிட்ட போய் இப்போ இது நடக்கணும். நாங்கள் 2016ல இருந்து கடிதம் எழுதி கொடுத்துருக்கோம். சம்பளம் கூட எழுதி கொடுக்குறாங்க, மற்ற அமைப்பு கூட எழுதி கொடுக்குறாங்க.
அது சரி,
இன்றைக்கு நேற்று எழுதி கொடுக்க 2016 பத்து வரைக்கும்
என்ன சொல்லுங்க. மண் பிரச்சனைன்றது மண் பிரச்சனை
இல்ல நாங்கள் எழுதி கொடுக்க தொடங்கின
எங்களுக்கு இப்படி வேற நிறைய இப்ப பொதுவா நிறைய இடங்கள் இருந்தாலும் அப்ப நாங்கள் அதை என்ன செய்யறோம், எங்க நம்புற அந்த ஊர்ல நம்பிக்கையான ஆட்களுக்கு கொடுத்து வச்சிருக்கிறோம். அவியல் எங்களுக்கு எழுத மட்டும் இல்ல, இதே மாதிரி ஒரு இடம் தான். இப்போ இரவு 12 மணிக்கும் ஒரே ஃபோன் எடுத்து கொண்டிருப்பேன். என்ன செய்யறது நாங்கள் இப்போ ஓரளவு தெரிஞ்சாக்கள் எடுக்கிறோம், ஜிஎஸ் அல்லது நாங்கள் சொல்லி வச்சாக்கள் எடுக்கிறோம். எடுத்து உடனே இப்போ இந்த எஸ்டிஎஃப்க்கு கொடிகாமம் 19 19 ஒரு மாதிரி அங்கே அடிக்கடி போலிக்கிட்டோம்னா நின்று. ஆனால் அதுக்கு முதல் எங்களுக்கு அந்த மெசேஜ் வர முன்ன பெரிய ஒரு இரணம் எடுக்கணும். அவ்வளோ ஆழமாக அந்த பிரைவேட் லேண்டை தோண்டிட்டோம். ஆனால் அதுக்கு பிறகு குறைஞ்சு.
அதை விட
அதைத்தான் நான் வேண்ட சொன்னேன். இப்போ என்னண்டா எங்களுக்கு உண்மையாவது கஷ்டம். உங்களோட நம்பரை கொடுத்துட்டா 12 ஒரு நாள் எல்லாம் ஒரு 12 1 மணி தொடங்கி 4 மணி மட்டும் அடிச்ச ஒரு தூரம் எடுக்கையில 4 மணி தான் நிறைய எடுத்தவே. ஆனால் அவங்க போட்டாங்க.
இப்ப இதுல இருந்து 300 மீட்டர் வரும். இந்த காணிக்கு முன்னுக்கு உள்ள கிடங்க வந்து பாருங்க.
இல்ல அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிற மட்டும் நான் சொல்லுவேன். இரவு யாரும் எடுக்க மாட்டோம். இப்படி இரவு அந்த இப்ப நம்பிக்கையான எல்லார்ட்டையும் நாங்கள் அதுக்கு கொடுக்கல. எல்லாரும் எங்களுக்கு எடுத்த ஏன் மயூரனை தெரியும் தானே, இல்ல என்னடா மயூரனை தெரியும் தானே, வேறையே கடைசியில பயந்து தராம விட்டுட்டேன். நான் அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்தேன். இல்ல இவர்கிட்ட நான் கேட்டேன்னா உரியாக்களை சரியா சொல்ல கொஞ்சம் சொல்லிட்டு விட்டுட்டார் தனக்கு ஆபத்துன்னு சொல்லி. ஆனா அடுத்த சொன்ன அவ்வளவு பேரையும் உள்ளுக்குள்ள போடு வச்சு நாங்க அப்படித்தான் நாங்கள் வேலை
இதுல இருந்து 300 மீட்டர் தான் வரும். வந்து பாருங்க இந்த மாதிரி கிடங்கா கிடக்கண்டு
எடுக்க மாட்டேன். லேடிஸா இருந்தேன் எனக்கு ஆமியோ போலீஸ் கூட ஒரு மாதிரி தான் சில எங்களே அந்த அப்படி ஒரு நிலைமை இருந்தோம். அப்படி இருந்தாலும் நான் விடுறேன். என்னட்டு யாராவது அப்படி அந்த நேரம் எடுத்தால் உடனே அத்தனை இதுக்கும் கொடையா கடைசி கொடையாது கடைசியாக தான் அடிக்கலாம் போலீஸுக்கு. அதுக்கு மேலே எஸ்டிஎஃப் மற்ற இடங்களுக்கு அடிச்சு சொன்னால் அந்த போனாலாவது கொஞ்சம் குறையட்டும். உங்களோட பிரச்சனை எங்களுக்கு தெரியும். அது அப்படி அவ்வளவு தூரம் தான். மற்றபடி சும்மா
ஜேசிபி பக்கத்துல நிக்கும். ஜேசிபி வந்து தூர நிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
நாங்கள் கேட்கிறோம் என்றால் இந்த விஷயங்களை நீங்கள் கட்டுப்படுத்த முடியும், அதைத்தான் செய்யுங்கன்னு சொல்றோம். யாரை பிடிச்ச வேலை பிடிச்ச எப்படி பிடிச்ச எங்களுக்கு தெரியாது. நினைச்சா கட்டுப்படுத்த, நினைச்சால் இன்றைக்கு கூட நீங்கள் அவ்வளவு ஜேசிபி வாகனம்
இப்ப நாங்கள்
வந்து எவ்வளவு ஆக்ஷன் எடுத்திருக்கிறவங்க
சொல்றேன்.
இல்ல
மக்கள் ஒத்துழைப்பு சரியான நீங்கள் வேண்டிய ஒத்துழைப்பு சரியான முக்கியமா இருக்கும்.
இல்ல, ஒன்று சொல்றேனே, இன்றைக்கு அரச சிஸ்டம் மாறி இருக்குது. ஆனா அரச கட்டமைப்பில் இருக்கிற பழைய கட்டமைப்புக்கெல்லாம் இயங்கி கொண்டிருக்குது. அந்த இடையில ஆனா அரசியல் தொடர்பு கொண்டு துண்டிக்கப்பட்டிருக்குது. நாங்கள் அரசியல் அழுத்தம் பாவிக்க போறது இல்ல, எங்கடையாக்கள் மணல் கொள்ளையில ஈடுபட போறது இல்ல, லஞ்சம் விட போறது இல்ல. அதை உறுதிப்படுத்தி இருக்கிறோம். ஆனா எதிர்வரும் காலத்துல இதுக்கான அரச கட்டமைப்பை சிறந்த முறையில் இயக்க வேண்டிய தேவை ஒன்று இருக்குது. அது கண்டிப்பா
உடனடியா செய்ய கொண்டு அப்புறம் கட்டமைப்பை இயக்குறதுக்கு நீண்ட காலம் எடுக்க மாட்டா, எல்லாம் போயிடும் எங்கட சொத்தெல்லாம் போயிடும். உடனே இப்ப நீங்கள்
இது வந்து இப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இது எதிர்வரும் காலத்துல இப்ப இன்றைக்கு போயிட்டு நான் கதைச்சு போட்டு இதோட இராணுவத்தோட கதைச்சு பாதுகாப்பு வழங்க முடியுமோ அதை செய்ததெல்லாம் இந்த உத்தரவாதத்தை எல்லாம் பட் இதை வந்து பார்த்துருக்காது. இனி இதுக்கு பிறகு நடவடிக்கை எடுக்க முடியும், நடவடிக்கை ரை பண்றோம் இல்லையென்று சொல்ல இல்லையே.
தடுத்து நிறுத்தலாம். இப்போ உட்காந்து தடுத்து நிறுத்தலாம். இந்த விஷயத்தை சட்டவிரோத செய்யற தடுத்து நிறுத்துங்க.
அது என்னன்னா போலீஸ் பிடிச்சிட்டு இப்ப கோர்ட்ல கொண்டு போனாலும் கேஸ் திரும்ப
ஹெவியான வாகனங்கள் போய் தான் அந்த ரோடு முழுதும், இந்த ரோடு முழுதும் பழுதாகிற காரணம் புது ரோட்டை போட்டாலும் ஹெவியான வாகனம் போய் தானே பிரச்சனை.
அதுக்கப்புறம் ஒருத்தன் செய்ய மாட்டான். ஒரு டிப்பரை எடுத்து அரசு உடமையாக்கினா முதலாவது பிரச்சனை.
ரெண்டாம் உடமையாக்க ரெண்டாம் கிடையில அவன் என்ன பேரை மாத்தி
மூன்றாம்
அரசு உடமையாக்கணுமே.
அதுக்கு என்ன
புதுவாரம் අතන පාරන්දලා කුඹුරු වල
ඔව්
මේක CCTV තියෙනවනේ අතන.
අතන කෙට්ටේ පාර තියෙනවා, තුනක් තියෙනවා.
නෑ ප්‍රධාන පාර තමයි තියෙනවා. වෙන වෙන වාහන එනවා දන්නේ නෑ මත්තේ. මේ අතුලේ එනකොට තමයි අපි අල්ලගන්න ඕනේ.
මයුර නොන්ද කණිලේ මේක CCTV නේ சொல்லுங்க உங்க வெளிக்கிட்ட
අර පාර තමයි තියෙන්නේ.
මේක JCB
ඇවිල්ලා කපලා තියෙන්නේ.
CCTV එක තියෙනවා.
මෙතන කෙප්පේලි පාරෙන් තමයි ගන්න එන්නේ නේද?
අර විඩතබල පාර තියෙනවා.
ඔව්.
විඩතබල පාර යනවා. මේ අනිත් කෙප්පේලි පාර ක්ලාලේ.
எப்படி இருக்கல கச்ச பாறை மெயின் පාර තියෙනවා. ඒකේ ඇතුලේ
பக்கத்துல வரணியிலே எந்த இடம் அது? கேளுங்க கேளுங்க.
குவிக்கப்பட்ட இடங்கள் கொஞ்சம் control.
பரணி எந்த இடம்?
This place.
Yeah.
Because you know in Eludumattuval, 15, 20 feet the deep they mine the sand, you know that place.
Yeah.
So we have to save this place.
Now there is a stop.
Now stop.
Yeah.
<laughs> Yeah. So you have to save this place.
Actually, last year and few months we actions and
then stop. Yeah.
Then Maseri, Varani and Eludumattuval area all stop.
Keppeli and this area now problem. Yeah.
මේ වෙලේ එක මරදනා මටම් ඔව් මන්දිය නවත්තන්න. අගල බිස්නස්. ලාලිකේ இருக்கு, பழையில இருக்கு,
அதுலயே
நீங்கள் சொல்லணும் எப்படி அதை
அதானம்மா இப்ப என்னண்டா கிளாலி அள்ளி அம்மா கிளாலி அல்லிப்பள்ளியில இருந்து வார ஏசிபி
உள்ள தெரியும் தானே, இந்த ரோட்ல இருந்து
இந்த இதுல நிக்கக்கூடிய எல்லாரும் வந்து விடத்தப்பளை சேர்ந்தார்கள். அது கிளாலி பழைக்குரியார்கள். இதெல்லாம் தோட்டத்துக்கு மட்டும்தான் நிற்போம்.
இதுல பக்கத்துல நிக்குது.
அது வேலை
எப்படி மதிப்புல
නම් රික්වෙස්ට් එක කරනවා. කොහොමද මේ ඒරියා ඉඳලා බැලි
Vinesh. Thank you sir. හරි. Okay, thank you.
கரம்பகத்துக்கு இன்னும் ஒரு இதே டிவிஷனுக்கு அடுத்த டிவிஷன், அடுத்த டிவிஷன் சுடலையும் அரசகாணியும்.
තව එක තියෙනවා. බලන්න පුළුවන්.
ஓ
கவர்மெண்ட்
වාහන වාහන පාර පාර තමයි යන්න.
நலம் போகணும். போய் தான் போகணும்.
අපේ ත්‍රිවිල් ගන්න පුළුවන්.
ඔව්.
ஊறி அள்ளி அது தென்பகுதியை கொண்டு போகுது.
அது நாங்கள் ஏற்கனவே எல்லா இடம் ரிப்போர்ட் பண்ணி
அது மக்கி என்ன
மக்கி அள்ளி இல்ல இப்பயே மல்லி இருக்கிறாங்க.
கச்சேரியெல்லாம் ரிப்போர்ட் பண்ணி இருக்குது. கச்சேரி டிசிசி
கொமிஷன் ஒரு சார் கொடுத்ததோ கொமிஷன்?
ஓ, ரெண்டு தரம் கதைச்சு எங்களுக்கு. இந்த முறை நீங்கள் இதுக்கு முன்னாடி ரெண்டு டிசிசில கதைச்சு மற்ற தனி
என்ன ஜிஎஸ் அங்க கொஞ்சம் நேற்று நேற்று தான்.
பக்கத்தில் இருக்கிறார்கள் தான் சேர்ந்து இது சப்போர்ட் பண்ணி.
தமிழ் கோசுக்கு போனவர்.
නෑ අපි මේ භාෂාවේ තමයි මේ
නැත්නම් අපි සේවය කරන්න බෑ. මිනිස්සුන්ට උදව් කරන්න බෑ.
ලංකාවේ භාෂාවේ තමයි කේස් එක. වෙන මොකුත්ම නෑ.
2-3 ஏக்கர் தான் கொடுத்துருக்கோம்.
මේ අපි
இன்னொரு 10 ஏக்கர் வேற.
අපේ රටේ සේව් කරන්න ඕනේ.
நாளைக்கு 2 ஏக்கர் போடுறாங்க.
ලස්සන රටේ.
அளந்து ஆக்களுக்கு போட்டபடி இருக்குது. நீ அடுத்தது போய் கொண்டு
இல்லை அநியாயமா என்னென்றால் ஓ தெரியும்.
உடனே கங்காளி எல்லாம் கொடுத்துட்டேன்.
அங்கே அந்த பக்கம் பட்டி கொடுத்தாச்சு. இப்போ இஞ்சால தான் கொடுக்கல. என்ன அது
என்ன மாதிரி என்ன அடிப்படையில் அந்த கொடுக்குறீங்க? தோட்டம் செய்யறது
வீட்டுல கஷ்டப்பட்ட பொருத்தமான ஆக்களுக்கு தான் நாங்கள் அதை கொடுத்துருக்கோம்.
நல்ல பொருத்தமான ஆக்கள்.
நல்ல பொருத்தமான ஆக்கள் நல்லா 2-3 தடவை ரெண்டு தான் எடுத்தேன்.
நீங்கள் வர அவன் தலைமை அப்படி
வந்து இருக்கிறாங்களா தோட்டம் செய்ய?
ஓ செய்யக்கூடிய எப்படியான ஆக்கள் இல்லை உண்மையாக அந்த தோட்டம் செய்யற சரியா?
இங்கே பிரதேசத்துக்கு
இல்லை இதாண்ட
இது அரசகாணி.
அரசகாணி. முதலும் ஏற்றி இருக்கணும் இல்ல இப்போ ஒரு
இது முதலும் அடிச்சு
இந்த
நேற்றைக்கு வந்த மயிரன்
அடிச்சு
இவன் சுதர்சன்
இது ரெண்டாவது ஒவ்வொரு மழை காலத்துல
ஏத்திக்கே வந்து நாங்கள் ஞாபகம் இருக்கு போன முறை
இவன் அந்த அங்கட இவன்
நான் இப்பதான்
ஓ மந்த்
அவங்களும் தெரியும், அவங்களும் கண்ணன் தம்பியா சுதர்சன் ஆக
கிளைய
ஏற்றி கொண்டு போய் வந்து அவன் எடுத்துட்டு போனான் டிராக்டர் ஓடிட்டான்.
ஓடிட்டான்.
இந்த ஒழுங்கு இருக்குது மாதுளம்
இந்த வந்தால் என்ன
அவங்க சொன்னது
ආ එහෙමද? ඒක කොරක කරපු කට්ටිය මෙයා නෑ. අලුත් තමයි කරන්න ඕනේ මේක නේද?
நீங்க இதாலே வந்தீங்க.
ආ එහෙමද?
பாதம்
முக்கால வேற தண்ணி அங்கால வேற நிலம்
ඒක ඔක්කොම අලුත් කට්ටිය මේ වැඩේට.
பாதம்
நாலாண்டு உற்று மரத்தால மழை.
பொடியாலும் பெய்ய இல்லை,
அந்த மழை உடனே நான் மழை விட்ட வாரம் கூடிய அந்த மழை
මේක නරක වැඩ නේද?
பொடியாலும் இல்லை.
ඒක
இங்க வர தண்ணியா சரியான தண்ணியா கிடக்கு.
ஒரு நாளும் இல்லாத மழை என்ன மழை ஒரு மரத்தால தான் பெஞ்சது மழை என்ன சும்மா.
அந்த வீல் எல்லாம் உடைஞ்சிருக்கு.
நான் தான் செட் பண்ணி கொடுத்தேன். இல்லை ஒரு வழி இல்லை, சென்னை தாங்கிறது இல்லை. மூன்று டிப்பரை முடிச்சு கேட்கிறோம். டிப்பர் ஃபுல்லாக ஃபுல்லாக மூணு தடவை மாட்டை இறக்கி, மூணு தடவை போலீஸ் இறக்கி. சின்ன ஆட்களுக்கு தானே அவங்க தான் ரிப் கொடுக்குறோம். அவங்க கலெக்டர்ல பிரச்சனை
அதில் பறிச்சுட்டு வெளி கிடைக்க என்றாலும் சரிதான், வெளி கிடைக்கும்.
சனம் சொல்லாது. ஏன்னா அது ஒரு சமுதாயத்தில் இருந்தாங்க சொல்ல மாட்டாங்க. ஏதாவது வேறு ஆட்கள் சொல்லுவாங்க.
இதுவரையும் ஓகே.